அதாவது தனுசு ராசி ஜாதகத்தில் ஒன்பதாம் இடத்தில் விளங்கும் தீ தத்துவ ராசி. இவர்களுக்கு ஜாதக அதிபதி குரு என்பதால் அறிவு, ஆனந்தம், உயர்ந்த லட்சியம், பயணம், ஆன்மீகம், வளர்ச்சி, செல்வம் ஆகியவை இவர்களின் வாழ்க்கை மையமாகும். எதை செய்தாலும் இதயம் நிறைந்த ஆற்றலுடன் செய்வார்கள். உலகத்தை பெரிய கோணத்தில் பார்ப்பவர்கள். கனவில் வாழ்பவர்கள் அல்ல, கனவை நனவாக்குவதற்கான கருவிகளை உருவாக்குபவர்கள். தங்களுக்கு சுதந்திரம் மிகவும் முக்கியம். கட்டுப்பாடு, போலியான நேசம், பொய்கள் இவர்களுக்கு உடனடியாக எரிச்சல் கொடுக்கும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் பேசும் வார்த்தை நேர்மை, மனதில் இருப்பதை தட்டாமல் சொல்லிவிடுவார்கள். அதனால் சிலருக்கு கொஞ்சம் திடுக்கிடலாம். ஆனால் அவர்களின் மனசு தங்கம் போல, இதில் மாயை இல்லை. இவர்களுக்கு அன்பு என்றால் அது முழுமையாக இருக்கும், கோபம் என்றால் அது தீயாக இருக்கும். ஆர்வம், பரிணாம வளர்ச்சி, புது பயணம், புதிய திறன்களுக்கு கற்கும் தாகம் அனைத்தும் இவர்களின் இயக்க சக்தி. அவர்கள் நம்பும் ரீதியில் வாழ்க்கையை வடிவமைப்பார்கள் மற்றும் பயப்படுவதோ பின்னடைந்து போவதோ போன்ற எண்ணமே இல்லாமல் தொடர்ச்சியான முன்னேற்றத்தை நோக்கி செல்பவர்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் பணத்திற்காக மட்டும் வேலை செய்ய மாட்டார்கள். அறிவு, உயர்வு, சமூகத்தில் பெருமை தரும் பணிகளை விரும்புவார்கள். பெரிய நிறுவனங்கள், அரசு துறை, கல்வித்துறை, சட்டம், மேனேஜ்மெண்ட், வெளிநாட்டு வேலைகள், ஆன்லைன் தொழில், பங்குச்சந்தை, யூடியூப், ஸ்டார்ட் அப் இவைகளில் இவர்களின் சாதனை மிகுந்திருக்கும். எப்போது வாழ்க்கையில் சிரமம் வந்தாலும் மீண்டு எழுவார்கள். தங்களுடைய யோசனைகளை உலகமே மதிக்கும் நிலைக்கு உயர்வார்கள். பணவரவு சீராக வரும். குறிப்பிட்ட காலங்களில் ஒரு பெரிய செல்வ செய்ய உயர்வு ஏற்பட்டு அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும். குரு பகவான் தனுசு ராசியில் தன் முழு சக்தியையும் கொடுப்பதால் இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் எப்போது தவித்தாலும் கடைசியில் செல்வத்தையும் சுக வாழ்வையும் அடைவார்கள். எதிர்பாராத தருணங்களில் லாபம் வரும். சொந்த தொழில் தொடங்கினால் வெற்றி வேகமாக உயரும். தாமதம் இருந்தாலும் கோடீஸ்வர யோகத்தை அடைவார்கள். தங்களுக்கு பிடித்த வீட்டு கனவு, கார் கனவு, ஆடம்பர வாழ்க்கை இவையெல்லாம் பெரும்பாலும் முப்பது வயதிற்கு பிறகு தானாகவே கைக்கு வந்து சேரும். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்கள் பலருக்கும் முதல் வீடு இருபத்தெட்டு முதல் முப்பத்தைந்து வயது, இரண்டாவது அல்லது பெரிய வீடு நாற்பது வயதிற்கு பிறகு, கார் வாங்கும் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் கிடைக்கும் வருடங்களில் அவர்களின் வீடு பெரியதாக இருக்கும். பரப்பு, திறந்த காற்று, உயர்ந்த வருமானம், உயர்ந்த கட்டுமானம், நேர்மையான ஆஜி போன்ற அம்சங்கள் இவர்களுக்கு பிடிக்கும். கார் அவசியத்திற்காக வாங்குவதில்லை, ஒரே சமயத்தில் ஸ்டைலாக தேர்வு செய்வார்கள். குறிப்பாக தனுசு ராசிக்காரர்கள் மனதை வெல்ல நினைத்தால் சுதந்திரம் கொடுக்க வேண்டும், நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்று பொய்கள் பேசக்கூடாது. அவர்கள் அன்பில் எல்லளவும் போலி இல்லை. ஒருவரை தேர்வு செய்தால் முழு மனதுடன் நேசிப்பார்கள். வாழ்க்கை துணை இவர்களின் கனவுகளை புரிந்து துணை நின்றால் இருவரின் வாழ்க்கை செழித்து மீட்டெழும். ஆனால் கட்டுப்பாடு, சந்தேகம், பொய்கள் வந்தால் அவர்கள் தீயாக எரிந்து தொலைந்து விடுவார்கள். திருமண வாழ்க்கையில் பயணம், கண்ணில் தெரியும் காதல், வெளிநாட்டு செட்டில்மெண்ட் போன்ற யோகங்கள் அதிகம். மேலும் தனுசு ராசிக்காரர்களை யாராவது குறைக்க நினைத்தால் அவன் வாழ்வே வீணாகிவிடும். அவர்கள் அமைதியாக இருப்பார்கள். ஆனால் தங்களுடைய நெருக்கடியை செய்ய நினைத்தால் குருவின் காப்பும் தீ தத்துவ ராசியின் வலிமைகளையும் சேர்த்து எதிரிக்கு நிழலும் கூட சாந்தியாக வராது. இவர்கள் ஒருமுறை முடிவு செய்தால் தடையை உடைத்து முன்னேறுவார்கள்.
ஏனென்றால் உலகத்தை முழுக்க அனுபவிக்க ராசி பிள்ளை பிறந்திருக்கிறார். வெளிநாட்டு பயணங்கள் இரண்டு அல்லது மூன்று, ஆன்மீக யாத்திரைகள், கடல், மலை, வரலாற்று நகரங்கள் இவர்களை ஈர்க்கும். பயணம் இவர்களுக்கு வெறும் சுற்றுலா அல்ல, வாழ்க்கை மாற்றம். அதிலும் முக்கியமாக வாழ்க்கையின் மிகப்பெரிய நோக்கம் சுதந்திரம், அறிவு, உயர்வு. இது தனுசு ராசிக்காரர்களின் மூன்று தூண்கள். தங்களை நிரூபிக்க பிறந்தவர்கள். உலகத்தில் ஒரு தடத்தை விட்டு செல்லவே இவர்களின் பயணம். சமூகத்தில் பெரிய இடம், பிரபல தன்மை, மரியாதை இவர்கள் வீட்டு கதவையே தட்டும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் வருங்காலத்தை உயர்வு, செல்வ பெருக்கம் ஆக்கக்கூடிய ஐந்து பெரும் காலங்கள் வருகின்றன. உலக அளவிலான மாற்றத்தை அடையும் சக்தி இவர்களுக்கு உள்ளது. இவர்கள் எவ்வளவு சிரமம் வந்தாலும் அந்த சிரமமே வெற்றியின் படிக்கட்டு என நிரூபிப்பார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ரெண்டாயிரத்தி முப்பது காலம் இவர்களின் வாழ்க்கை திருப்புமுனை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் புதிய தொழில், புதிய வாய்ப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வீடு வாங்கும் அல்லது பெரிய லாபம். ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வெளிநாடு தொழில் பெருவிரிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது செல்வம் உச்சநிலை, கோடி மட்டத்தில் பண பலன். ரெண்டாயிரத்தி முப்பது சமூகத்தில் உயர்ந்த பதவி. இந்த காலப்பகுதியில் பேரன்பு, பெருவாழ்வு, பெரிய வளர்ச்சி மூன்றும் சேர்ந்து விளையாடும் சிலர் அரசியல், மீடியா, பிசினஸ், ஐடி துறை, கல்வித்துறை போன்றவற்றில் உள்ள நிலையை மாற்றி மாபெரும் ஒருவராக மாறுவார்கள். தனுசு ராசிக்காரர்கள் தனித்துவமான தலைமை திறன் கொண்டவர்கள். அவர்கள் வேலைக்கு அடிமை அல்ல, வேலை அவர்களை நாட வரும் வகையில் உருவாக்கி கொள்வார்கள். தங்களின் குரல், யோசனை, சிந்தனை எல்லாம் மதிப்பு பெறும். ஆலோசகர், மேனேஜர், நிர்வாகி உயர்ந்த பணி ஏற்கும் யோகம். கற்றல் துறையில் அதிர்ஷ்டம். ப்ரொஃபசர், ட்ரெய்னர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், தமக்கே சொந்தமான ஒரு பெரிய பிராண்ட் உருவாக்கும் திறன். அவர்கள் தொழிலில் வரும் தடைகள் அவர்களை தள்ளி போடாமல் மேலும் வலுப்படுத்தும். நிலையை பார்த்து பின்னால் செல்லும் ராசியல்ல, பாதை இல்லை என்றாலும் புதிய பாதையை உருவாக்குவார்கள். அது மட்டுமில்லாமல் தனுசு ராசிக்காரர்களின் இதயம் அகன்ற வானம் போன்றது. அவர்கள் காதல், சுதந்திரம், உண்மை, நெருங்கிய நட்பு இந்த மூன்று இல்லாமல் இவர்களின் ஹார்ட் திறக்காது. அவர்களின் வாழ்க்கை துணை அறிவு வாய்ந்தவர், நேர்மையானவர், ஆதரவளிப்பவர், சிரிக்க வைப்பவர். திருமணத்திற்கு பின் தம்பதிகளின் வாழ்க்கை பயணம், கொண்டாட்டம், பெருமை நிறைந்ததாக இருக்கும். இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒன்று முடிவு செய்தால் எந்த கொட்டகையிலும் அரண்மனையாக மாற்றி விடுவார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் தெய்வத்தால் நேசிக்கப்படும் ராசி. முக்கியமாக குரு பகவான், விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி, திருப்பதி, வைகுண்ட வாசிகள். தட்சிணாமூர்த்தி பூஜை அறிவு பிளஸ் எதிரி அழிவு. விரதம் பேணுதல், விரைவில் ஆசை நிறைவேற்றம். அவர்கள் நினைத்ததும் வாய்ப்புகள் நடக்கும். எதிரிகளின் பேச்சு இவர்களின் வெற்றிக்கு எரிபொருள். மேலும் கருத்தை பெரிய அளவில் பார்க்கும் தனுசு ராசிக்காரர்கள் குறைந்தது இரண்டு மூன்று முறை வெளிநாட்டு பயணம், சிலருக்கு நிரந்தர குடியுரிமை வாய்ப்புகள், பயணம், புதிய வருமான வழி, மற்ற மொழி கற்றல், உயர்வு. அவர்களுக்கு உலகமே பள்ளி வாழ்க்கை பாடங்கள் பயணத்திலிருந்து வரும். மறைமுக ஆசிர்வாதங்கள், மிகவும் கடைசி நேரத்தில் காப்பாற்றும் கடவுள், எதிர்பார்க்காத சந்தர்ப்பம், வாழ்க்கை மாற்றம், முக்கிய நபர் ஒருவரால் வாழ்க்கை முன்னேற்றம். தங்கள் நல்ல மனசே தங்களுக்கு சக்தி.
மேலும் தனுசு ராசி திசையில் எவரும் நின்றால் அவரே தள்ளி வைக்கப்படுவார். எதிரி வெற்றி பெறுவதை பிரபஞ்சமே தடுக்கிறது. சிவனின் வில்லோடு வீசும் அம்பு போல தாக்கம் கொடுப்பார்கள். அவர்களின் நேர்மையும் வாக்குறுதியும் தான் ஆயுதம். அதே போலதான் ஆரோக்கிய பலன். தீயில் உடல் சக்தி. தனுசு ராசிக்காரர்கள் உடல் பலம் சிறப்பு. செயல்பட தயாரான ஆற்றல். விரைவில் நோய் வரும், விரைவில் குணமாவது. மன அழுத்தம் வந்தால் தூக்கம் தேவை. பாதிக்கப்படக்கூடியவை அதிக கோபம், சர்க்கரை உணவு ஒட்டாமல் இருக்கும் பழக்கம், பயண களைப்பு. உணவு முறையை கட்டுப்படுத்தினால் உடல் பலம் ஆச்சரிய அளவில் உயரும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் வீட்டில் அதிர்ஷ்ட நட்சத்திரம். குடும்பத்தில் உற்றவர்களுக்கு உதவி. அவரே தாய் தந்தை போன்றவர். உங்களின் உழைப்பால் குடும்ப நிலையை உயர்த்துவார்கள். திருமணத்திற்கு பின் வருமான உயர்வு, பெற்றோரின் ஆசிர்வாதம், அப்சல்யூட் ராயல் பலன். சமூகத்தில் மரியாதை அவர்களுக்கு கொடுக்க தவற மாட்டார்கள். அடுத்ததாக குழந்தைகள் பலன் ராஜயோகம். தனுசு ராசிக்காரர்களின் பிறக்கும் குழந்தைகள் உயர்ந்த அறிவு, சமூகத்தில் தலைவராக உருவாகும் வாய்ப்பு. பிள்ளை பிறந்த பிறகு வீடு செல்வம் அதிகரிக்கும். ஒருவருக்கொருவர் ஆசி தரும் அதிர்ஷ்ட பிள்ளைகள். குறிப்பாக அதிர்ஷ்ட ரத்தினம், நிறம், திசை. ரத்தினம் புற்பசை, நிறம் மஞ்சள், பொன், ஆரஞ்சு, திசை வடகிழக்கு, வாரம் வியாழன், தீர்மான வெற்றிநாள். வியாழக்கிழமை பெரிய முடிவுகள், பெரிய பலன். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதிர்ஷ்ட மந்திரம். ஓம் பிரம் பிரீம் பிரம் சக குரவே நமக. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒன்பது முறை கூற வேண்டும். எதிரி அழிவு, தொழில் உயர்வு, செல்வ அதிர்ஷ்டம், உடல் மன பலன். அதே போல தங்களை மீண்டும் உருவாக்கும் சக்தி. நெருக்கடியை வாய்ப்பாக மாற்றுவார்கள். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் முன்னேறுவார்கள். அந்த வகையில் இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து கவனமாக பார்க்கலாம். அதாவது தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடத்தில் யோக பலன்களை அதிகளவில் பெறப் போகிறீர்கள். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைய போகிறது. கொடுத்த வாக்குறுதியை குடும்பம், சமூகம் என எல்லா இடங்களிலும் நிறைவேற்றுவீர்கள். உங்களின் பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதை கூடும். உங்களால் பலர் உதவி பெற்று பயன் அடைவார்கள். பயணங்கள் அதிகரிக்கும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். சுபகாரிய தடைகள் விலகி சுப செலவுகள் ஏற்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கு நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். குழந்தைகளின் கல்வி, வேலைவாய்ப்பு இரண்டிலும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு நிச்சயம் உண்டு. மனதிற்கு பிடித்தபடியான வண்டி வாகனங்கள் வாங்கி மகிழ்வீர்கள். தொழிலில் அமோகமான வளர்ச்சி இருக்கும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட காரியங்கள் விலகி அடுத்தடுத்து நல்ல மாற்றங்கள் நிகழும். குடும்பத்தில் புதிய உறுப்பினர்களின் வருகை இருக்கும். மன சஞ்சலங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உறவினர்கள், நண்பர்கள் வருகையால் குடும்பத்தில் உற்சாகம் ஏற்படும். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு, பிறர் குடும்பத்தில் உங்கள் தலையீடு இருக்கக்கூடாது. கோபத்தை தவிர்த்து மிகவும் நல்லது. இரத்த அழுத்தம், சர்க்கரை, கொழுப்பு, தைராய்டு பிரச்சனை இருப்போர் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்களின் வீட்டில் அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவதும் சிவன் மந்திரங்களை உச்சரிப்பதும் உங்களுக்கு அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். பசுமாட்டிற்கு உணவு தானம் செய்வது அவசியம்.
அது மட்டுமில்லாமல் தனுசு ராசியை கொண்டவர்கள் தங்கள் தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ளும் ஒரு மாதமாக இருக்கும். காதல் உறவில் வீண் பிடிவாதம் கூடாது, விட்டு கொடுத்து செல்லுங்கள். எதிர்காலங்களில் நினைத்து அசை போடும் அளவிற்கு இனிமையான நினைவுகளை உண்டாக்குங்கள். மறக்க முடியாத விஷயங்களை, தருணங்களை உண்டாக்குவீர்கள். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளில் கவனம் செலுத்துங்கள். தொழில் ரீதியாகவும் சிறந்த பலன்களை காண்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆரோக்கிய உணவு பழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையை கடைபிடியுங்கள். தனுசு ராசியினர் காதல் வாழ்க்கை குறித்து பேசும்போது காதல் உறவில் காணப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ஒரு சிறப்பு தினமாக இருக்கும். வெளிப்படையான உரையாடல்கள் மற்றும் பேச்சுவார்த்தைகள் மூலம் காதல் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணுங்கள். காதல் உறவில் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். உங்கள் காதல் துணையின் வார்த்தைகளுக்கு மதிப்பு அளியுங்கள். அவரின் வார்த்தைகளை உற்று கேளுங்கள். அண்மையில் காதல் உறவில் இணைந்த காதலர்களுக்கு ஒரு இனிமையான செய்தி காத்திருக்கிறது. குறிப்பாக இன்றைய தினம் இரண்டாம் பாதியில் அந்த ஒரு நல்ல செய்தியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மங்களகரமான செய்தி ஒன்று உங்களை தேடி வரும். உங்கள் காதல் உறவை திருமணம் எனும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் புதிய பொறுப்புகளை ஏற்க தயாராக இருங்கள். உங்கள் திறமைகளை புரிந்து கொள்ளும் ஒரு மாதமாகவும் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு திறமைக்கு ஏற்ற கூடுதல் பதவி பெறுவீர்கள், பொறுப்புகளையும் பெறுவீர்கள். உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை கொடுக்கப்பட்ட நேரத்திற்குள் முடிக்க முயற்சி செய்யுங்கள். தொழில் வளர்ச்சி தொடர்பான முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன்னர் ஒன்றுக்கு பலமுறை சிந்தனை செய்வது அவசியம். அதே போன்று முடிவுகளை எடுக்க தாமதம் செய்வதும் கூடாது. விரைவாக முடிவு செய்து அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்வதும் நல்லது. தொழில் வாழ்க்கையில் வளர்ச்சிக்கான உங்கள் பேச்சு திறமை உங்களுக்கு உதவி செய்யும். தகவல் தொடர்பு, தொழில்நுட்பம், வேளாண்மை, சட்டம், ஊடகம், மின்னணுவியல், ஆட்டோமொபைல் துறையில் இருக்கும் நபர்களுக்கு சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். சுய தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பை பெறுவார்கள். புதிய ஒப்பந்தங்கள், டெண்டர்களை முடிப்பும் வாய்ப்பும் காணப்படுகிறது. தனுசு ராசியை கொண்டவர்களுக்கு உடல் நலன் சார்ந்த பிரச்சனைகள் வரும். குறிப்பாக கண்கள் தொடர்பான சிக்கல்கள் இருக்கும். அதே நேரம் செரிமான பிரச்சனைகளும் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருங்கள். ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கம் மற்றும் வாழ்க்கை முறையை கடைபிடியுங்கள். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்கான பொதுவான பலன்கள், நிதி நிலைமை, தனிப்பட்ட வாழ்க்கை, பரிகாரங்கள் குறித்தும் பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் சுக்கிரன் மற்றும் சந்திரனின் நிலை காரணமாக புதிய உற்சாகத்துடனும் நம்பிக்கையுடனும் காணப்படுவீர்கள். பயணங்கள் அல்லது புதிய முயற்சிகள் பற்றிய திட்டமிடல் சிறப்பாக இருக்கும். குருவின் பார்வை காரணமாக எடுக்கும் முயற்சிகளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். விரயஸ்தானத்தில் சில கிரகங்கள் இருப்பதால் செலவுகள் ஏற்படும். ஆனால் இது நல்ல காரணங்களுக்காகவே இருக்கும். திடீர் செலவுகள் அல்லது முதலீடு செய்வதற்கான யோசனைகள் மனதில் தோன்றும். உங்களுக்கு வரவேண்டிய பழைய பாக்கிகள் மற்றும் கடன்கள் வசூலாகும் வாய்ப்புகள் உள்ளது. வரவுக்கும் செலவுக்கும் இடையே சமநிலையை பேண வேண்டியது அவசியம். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். சுக்கிரன் உங்கள் ராசியில் இருப்பதால் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களிடையே செல்வாக்கு உயரும். காதல் விவகாரங்கள் மற்றும் திருமண வாழ்க்கையில் இனிய தருணங்கள் காணப்படும். சகோதரர்கள் அல்லது நெருங்கிய உறவுகளுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி நல்லிணக்கம் ஏற்படும். குருவாயூரில் கோயில் கொண்டிருக்கும் கண்ணனை வழிபடுவது நல்லது. இல்லது இஷ்டத்தை வெற்றி கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள்.
ஓம் குருவே நமக மந்திரத்தை பதினொன்று முறை உச்சரிப்பது நல்லது. இயலாதவர்கள் ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை கட்டுக்கதையாக அல்ல, கட்டுக்கோப்பாக உயர்வதற்காக பிறந்தது. பிறரின் வாழ்க்கை பாதையை தேடி செல்ல வேண்டியதில்லை. அவர்கள் உருவாக்கும் பாதையை உலகம் பின்தொடரும். அவர்களின் அன்றாட எண்ணங்களில் கூட பெரிய கனவுகள் ஒளிந்திருக்கிறது. எப்படி குடும்பத்தை கொண்டு செல்லலாம் என்பதல்ல, எப்படி குடும்பத்தை உயர்ந்த இடம் சேர்ப்பது என்பதே கேள்வி. அவர்களுடைய மனதில் பணக்கார வாழ்க்கை ஒரு ஆசை அல்ல, அது அடையாளம். பணம் வருவது மட்டுமல்ல, பணம் மதிப்பு பெறுவது இவர்களால் தான். தனுசு ராசிக்காரர்கள் கீழே இருந்து ஆரம்பித்தாலும் மேலே உயர்வதற்கான காரணம் ஏமாற்றம் இல்லாத செயல்திறன், எதிர்பார்க்காத சிந்தனை. அவர்கள் எப்போதும் முன்னணியில் நிற்பது, தொடர்பு பேசும் திறன், திட்டமிட்டு செயல்படும் திறன், புத்திசாலித்தனம், தள்ளுபடி தராத தன்னம்பிக்கை, மக்களை வளர்க்கும் தன்னம்பிக்கை. அடுத்ததாக தனுசு ராசிக்காரர்கள் செல்வத்தை சுற்றி ஓடுவதில்லை, செல்வம் அவர்களை தேடி வரும். அவர்களின் பண ரகசியம், வாய்ப்பு வந்தால் உடனே பிடித்து விடுவார்கள். ஒரே வருமானத்தில் நம்பிக்கை வைக்க மாட்டார்கள். லாபம் வரும் செயலில் பணத்தை இயக்குவார்கள். இதனால்தான் தங்கம், நிலம், வாடகை சொத்து, பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப், ஃபொரைன் டிரான்சாக்ஷன்ஸ் செல்வத்திற்கான நீரூற்று. பணம் தட்டுப்பாடு வந்தாலும் அது தற்காலிக மேகம், பின்னால் வரும் மழை செல்வ பெருக்கு. ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு தன் வீட்டுடன் மட்டுமே முழுமை அடையும். உறவினர்களுக்கு ஆதரவாக இருப்பது இவர்களின் குணம். அதனால் வீட்டை வாங்குவது இவர்களுக்கு குடும்ப வெற்றிக்கான சின்னம். அதிகமாக ஏற்படக்கூடிய வீட்டு யோகம் முப்பதிலிருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள் முதல் வீடு, நாற்பது வயதிற்குள் இரண்டாவது சொத்து, அருகில் நிலம், வீட்டு பிரிவு. வீடு வாங்குதல் இவர்களின் பிராண சக்தியை கூடுதலாக்கும். வீட்டில் நுழைந்த பிறகு வருமானமும் புகழும் இணைந்து வரும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர் கார் வாங்குவது ஒரு பொருள் அல்ல, ஒரு வாழ்க்கை நிலைமாற்றத்தின் சின்னம். முதலில் நடுத்தர கார், சில வருடங்களில் லக்ஸரி கார் மாற்றம். பயணம் அவர்களின் சக்தி, குரோத் அக்சலேட்டர். கார் வாங்கிய பிறகு புதிய தொழில் தொடர்புகள், பிரபலம், மரியாதை, விரைவில் வாய்ப்புகள். கார் கீஸ், சக்சஸ் கீஸ். இது தனுசுக்கு மட்டும் பொருந்தும். அவர்களின் வாழ்வாதாரம் எப்போதும் போராட்டத்தில் இருந்து வெற்றிக்கு மாறும். அவர்களுக்கு வேலை எதுவாக இருந்தாலும் அதில் அவர்களின் தனித்துவத்தை சேர்ப்பார்கள். சாதாரணத்தை கூட அசாதாரணமாக மாற்றுவார்கள். ஒருபோதும் தோல்வியில் நின்றுவிட மாட்டார்கள். அவர்கள் எந்த துறை சென்றாலும் அந்த துறையில் முன்னணி பெயர் ஆகிவிடுவார்கள். தொடக்கத்தில் அவர்கள் யாரும் அறியாமல் இருப்பார்கள். இறுதியில் அந்த துறை அவர்களுக்கு அறியாமல் இருக்கவும் முடியாது. தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கை கீழே விழுந்தாலும் மேலே பறக்க உருவான ராசி. மேலும் தனுசு ராசிக்காரர்கள் அமைதியாக இருந்தால் பூஜை செய்யும் முனிவர். ஆனால் யாராவது துன்பப்படுத்தினால் அன்று முதலே நிலை மாறும். குரு தெய்வமும் தீ ராசியின் பலமும் சேர்ந்து எதிரியின் அடிக்கல் காணாமல் போகும். குறிப்பாக வியாழக்கிழமை சன்ரைஸ் வடக்கு கிழக்கு திசையில் நின்று இந்த வாக்கியத்தை இருபத்தி ஒன்று முறை சொல்லவும். என் வாழ்க்கை உயர்வதே என் விதி. அதிர்ஷ்டவாசல்கள் தானாக திறக்கும். அதே போல்தான் உயர்வு தரும் துறைகள் அரசு, காவல், படை, நிர்வாகம், கல்வித்துறை, professor, trainer, philosopher, law and politics, media, journalism, motivational speaking, I T, software, foreign companies.
Own business, start up, real estate. அவர்கள் பாஸ் மெட்டீரியல் வேலை செய்ய வரவில்லை, வேலை உருவாக்க வருத்தவர்கள். ஏனென்றால் மீனம் உணர்ச்சியில் கட்டுப்படுத்துவார். மிதுனம் ஆரம்பம் குட், பின்னர் கருத்து மோதல் ஏற்படும். அதிலும் முக்கியமாக தனுசு ராசிக்காரர்களின் ஆண்டு வருட அதிர்ஷ்ட கணிப்புகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து இரண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு. ஒவ்வொரு நட்சத்திரக்கும் தனிப்பட்ட தொழில், பணயோகம், வெற்றி ரகசியங்கள், அனுபவ ஜோதிடம், விரைவில் பலன் தரும் சிறப்பு பரிகாரங்கள், காதல், குடும்ப வாழ்க்கை திருப்பு முனைகள். அதாவது தனுசு ராசியினர் குடும்பத்தை நேசிக்கிறவர்கள் மட்டுமல்ல, குடும்பத்திற்காக தங்கள் கனவுகளையும் தியாகம் செய்யும் நெஞ்சம் உடையவர்கள். இவர்களின் ஒரு நல்ல வார்த்தை வீட்டையே ஒளிர்விட்டு நிற்கும். வாழ்க்கையின் பல சந்தர்ப்பங்களில் குடும்பத்திடம் நல்ல பெயர் உயர்த்தும் பெரிய வாய்ப்புகள் இவர்களுக்கு உண்டு. குறிப்பாக நடுத்தர வயதிற்கு பிறகு குடும்பத்தில் மிகச்சிறந்த பேச்சு அதிகாரம் இவர்களுக்கே கிடைக்கும். சமூகத்தில் இவர்களுக்கு வரும் அகமகிழ்ச்சியான மரியாதை, அவங்க சொல்றது தப்பா இருக்காது என அனைவரும் நம்பும் நிலையை உருவாக்கும். ஒரு மனிதர் உயர்வை சொத்துக்களால் அல்ல, அவரை நினைக்கும் மக்களின் எண்ணிக்கையால் அளப்போம். அதில் தனுசு ராசியினர் முந்துவார்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு தனித்துவமான அதிர்ஷ்ட சக்தி வேலை செய்கிறது. சிக்கல் கடைசி நிமிடத்தில் தீரும். வேலை இழந்த நேரத்தில் புதிய பாதை உருவாகும். இது அவர்களுடன் இருப்பது போல அதிர்ஷ்ட தேவதைகள் ரகசியமாக உத்தரவிடும் ஆசிர்வாதம் இவர்களுக்கு. திறமையை ஒழிப்பதற்கு முன் தடை, பிறகு மிகப்பெரிய வாய்ப்புகள். இந்த ரகசிய விதி போன்ற வாழ்க்கை பாணி இருக்கும். சிறிது தாமதித்தாலும் சரியான நேரத்தில் சரியான உயர்வு இவர்களுக்கு உறுதி. அது மட்டுமில்லாமல் தொழில் மாற்றங்களில் தெய்வீக ஆதரவு. தனுசு ராசியினர் வேலைக்கு வேலை மாறுபடுபவர்கள். ஒரே ஒரு பாதையில் மாட்டிக்கொள்ளாமல் புதிய வாய்ப்புகளை அடக்காமல் பிடித்து மேலே ஏறுவார்கள். புதிய இடம், புதிய வளர்ச்சி, புதிய உயர்வு என்ற நடை இவர்களுக்கு இயற்கையானது. அவர்களுக்கு மிக பொருத்தமான தொழில்கள் அரசு விரிவாக்கத் துறைகள், கல்வி, ஆராய்ச்சி, போலீஸ், பாதுகாப்பு, இராணுவம், பயணம், விமானத்துறை, லாஜிஸ்டிக், கல், இரும்பு, கொள்கலன் வர்த்தகம், ஆலோசனை, ஊடகம், வணிகத்தில் தலைமை நிலைகள். அவர்களுக்கு வணிகம் என்றால் அது வயிற்றில் கணக்கிட்டப்பட்ட கணிகம், தோல்விக்கு இடம் இருக்காது. தனுசு ராசியினர் உழைப்பால் வந்த பணம்தான் வாழ்நாள் நெடுங்கால் செல்வமாக மாறும். இவர்கள் சம்பாதிப்பது நேர்மையாக, செலவழிப்பது முரட்டு தாராளமாக. ஆனால் சில வருடங்களுக்கு பிறகு நிலம், கட்டிட சொத்து, வர்த்தக லாபம் இவை அனைத்தும் சேர்ந்து செல்வ மலை எழுப்பும். அவர்களின் செல்வ ரகசியம் சிக்கனமில்லை, ஆனால் புத்திசாலித்தனமான முதலீடு, வியாபாரத்தில் கணக்கு, ரிஸ்க் கணிப்பு கூர்மை, பரந்த சமூக நெட்வொர்க். அதனால் இறுதியில் எவராலும் இவர்களின் வளர்ச்சியை நிறுத்த முடியாது. வீடு வாங்கும் அதிர்ஷ்ட காலம். தனுசு ராசியினர் வாழ்க்கையில் ஒரே ஒரு வீடு அல்ல, இரண்டு அல்லது அதற்கு மேல் வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் காணலாம். முதலாவது வீடு பெரும்பாலும் இளைஞர் பருவத்தில், இரண்டாவது வீடு குடும்ப விரிவாக்க காலத்தில். அதிக பரப்புள்ள உயர்ந்த பகுதி வீடுகள் இவர்களை தேடி வரும். அடுத்ததாக கார் வாங்கும் அதிர்ஷ்டம். போக்குவரத்து வசதியை தனுசு ராசி சிறந்த அமைப்பாகவே வைத்துக் கொள்வார்கள். கார்களை விரும்பும் ராசிகளில் இவர்களும் ஒருவர். சிலருக்கு பிரம்மாண்டமான கார்கள் கூட யோகமாக வரும். வெளிநாடு பயணம் யோகமும் பலருக்கும் உறுதி. ஒரே வரியில் தனுசு ராசியை வர்ணிக்க வேண்டுமானால் அதிர்ஷ்டத்தையும் உழைப்பையும் ஒரே கையில் பிடித்து ராஜ வாழ்க்கையை உருவாக்கும் வீரர்கள்.
ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் மனசு பெரிய கனவுகள், நிஜமான அன்பு, நேர்மையான உறவு என்று இயற்கையாகவே அமைந்திருக்கும். அவர்களுக்கு பொய், போலி அன்பு, வெறுப்பு. அன்பு என்றால் முழுமையாக, அன்பு இல்லை என்றால் முற்றிலும் இல்லை. திருமணத்தில் அவர்களுக்கு வரும் ஜோடி வாழ்க்கை சிரிப்பும் சந்தோஷமும் நிறைந்தது. வாழ்க்கை துணை அவர்களால் உயர்வே அடைவார். குடும்பத்தில் அவர்களின் பேச்சு மதிப்பு மிக அதிகம். குழந்தைகளின் அதிர்ஷ்டம் இவர்களால் வளர்கிறது. திருமணம் தாமதமாகும் போதுதான் சரியான மனிதரை பெறுவார்கள். அதிர்ஷ்டமான தாமத திருமணம் இவர்களுக்கு பொதுவான விதி. பொருத்தமான ராசிகள் மேசம், சிம்மம், துலாம், கும்பம். இவர்களுடன் வாழ்க்கை ராஜ வாழ்க்கையாக மாறும். எதிரிகளை வெல்லும் மறைமுக சக்தி. தனுசு ராசிக்காரர்களை யாராவது தடுக்க முயன்றால் அவர்களை தடுக்கும் சக்தி தண்டனை கிடைக்கும். இவர்கள் தவறில்லாமல் நடந்தால் அசுரன் வந்தாலும் கூட இவர்களை வெல்ல முடியாது. அவர்களை பற்றி மக்கள் கணக்கு போடும் போதுதான் அவர்களுடைய அதிர்ஷ்டம் அதை சிதைத்து திரும்பி இவர்களையே வெற்றி மேடையில் நிறுத்தும். தனுசு ராசிக்கு எதிராக போனால் துணிந்தவன் தோல்வி உறுதி. அதனாலே பலர் அவர்களை அரசியல், தலைமை, சட்டம், போலீஸ் துறைகளில் பார்க்கிறோம். அறிவு, கல்வி மேம்பாட்டு யோகங்கள். தனுசு ராசிக்காரர்களின் மூளை உலக வரைபடமாய் இயங்கும். புது அறிவை கற்க அவர்கள் எப்போதுமே தயார். அவர்களுக்கு மேற்படிப்பு, வெளிநாட்டு கல்வி, அரசு சார்ந்த கல்வித்துறைகள் இவையெல்லாம் அற்புத யோகமாகவே அமைவது பொதுவான காரியம். ஆனால் கை வைப்பது ஓரளவு தாமதம், ஆனால் கிடைப்பது அதிக உயரம். வெளிநாடு பன்னாட்டு அதிர்ஷ்டங்கள். தனுசு ராசிக்காரர்கள் பெரும்பாலும் பன்னாட்டு வேலை, வெளிநாட்டு பயணம், அங்கிருந்து செல்வ வரவு இவற்றை அனுபவிப்பார்கள். அவர்கள் பிறந்த ஊரில் விட வெளியூர்கள் இவர்களுக்கு அதிக அதிர்ஷ்டம் தரும். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்கள் நீதி மனசுடையவர்கள். அதனால் அதே தெய்வ சக்தி இவர்களை காப்பாற்றும். அவர்களுக்கு வரும் தூர் நேரங்கள் ஒரு பாடம் கற்பிக்கும், ஆனால் நாசம் செய்யாது. இவர்கள் வீழ்ந்தால் அது மேலும் உயர்வதற்கான முன்னோட்டம். அது மட்டுமில்லாமல் நான் விழுந்தால் மீண்டும் எழுந்து நிற்பேன், நான் பயணித்தால் எல்லையை தாண்டி போகும், நான் கனவு கண்டால் உலகமே அதிரும், நான் வெற்றியடைந்தால் ராஜா என அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில் தனுசு ராசி ஆண்கள் சுதந்திரத்தை நேசிப்பவர்கள். வெற்றி என்றால் உயரத்தில் மட்டுமே வேண்டும், கனவுகள் என்றால் உலக அளவிலானவை. அவர்களின் நெஞ்சம் எப்போதும் நேர்மை, பொய்க்கு இடமில்லை, தன்னம்பிக்கை கல் போல. அவர்களின் மனதில் நான் செய்யும் வரை முடியாதது எதுவுமே இல்லை என்ற தீ எப்போதும் எரியும். அவர்கள் ஒரு தடவை முடிவு செய்தால் அதை உலகமே தடுக்க முடியாது. தனுசு ராசி ஆண்கள் பெரிய மனசு, பெரிய லட்சியம், குட்டையான சிந்தனைக்கு மிகப்பெரிய எதிரி. நண்பரை உயிர் போல் பார்க்கும், குடும்பத்தை ராஜபாட்டை நடத்துபவர், காதலில் எல்லாவற்றையும் கொடுப்பவர், அன்பு பெற்றவனாகவும் அன்பு கொடுப்பவனாகவும் வாழ்பவர். அவர்களின் கோபம் புயல் போல வரலாம், ஆனால் உள்ளுக்குள் வெண்கலமாக தங்க நெஞ்சம். அவருடன் நட்பாக இருப்பது ஆசிர்வாதம், அவருக்கு எதிராக இருப்பது பிரச்சனை. அது மட்டுமில்லாமல் செல்வம் சேர்க்கும் அதிர்ஷ்டம், உயர்ந்த பதவி அடையும் திறமை, குடும்பத்தை அணுபோல கட்டிணைக்கும் சக்தி, அன்பை மதிக்கும் நம்பிக்கை மனிதர்கள். சரி, இப்படி மேலும் மேலும் உங்கள் ராசி பலன்கள், கிரக நிலைகள், பரிகாரங்கள் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.